ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நான் ஒரு நாள் சித்தர்களுடைய புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஞாபகம் வந்தது. காயமே இது மெய்யடா காற்றடித்த பையடா அப்படின்னு ஒரு வார்த்தை எல்லாருக்கும் தெரியும், நமக்கு ஈஸியாக சொல்லுவோம். அதனுடைய முழு விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நான் தேட ஆரம்பித்தேன். அதை பொதுவாக பல அர்த்தங்கள் அதுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம், அந்த அர்த்தத்தை யார் அழகாக சொல்கிறார் அப்படின்னா திருமூலர். திருமூலர் தான் இதுக்கான அர்த்தத்தை ரொம்ப அழகாக சொன்னார். ஸோ எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நான் எப்பவுமே ஒரு விஷயத்த தேடும்போது அந்த விஷயத்துக்கு அதுக்கு பதிலை வந்து போய் யார்கிட்டையும் கேள்வி கேட்டுக்கிட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறத விட நமக்குள்ளே தேடணும். சில புத்தகங்களை தேடும்போது சில விஷயங்கள் நமக்கே வந்து தெரிய வரும். நமக்கே சித்தர்கள் சில விஷயங்கள் நமக்கே காமிப்பாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கூட. ஸோ அதை மாதிரி இந்த மாதிரி பாடலுக்கு என்ன அர்த்தம், அது முழுமையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு டவுட் வந்துருச்சு. அதை நான் தேடும்போது எனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு படிக்கும் பொழுது திருமூலருடைய வைத்தியசாரம் 600 நூலில் ஒரு 3 விதமான பாடல் எனக்கு என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அந்த 3 விதமான பாடல் என்னை அப்படியே உலுக்கி போட்டுடுச்சு. உண்மையாகவே ஒரு பயத்தை ஏற்படுத்திடுச்சு முதல்ல. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் பாடல், காணாத சித்தர்க்கு காயம் வலு நிற்க எனகதி என்ன விசைந்த முறை கேளு, ஈனாக வயது இருப்பதில் மண்டலம் பூனா வருவதில் போல் ரெட்டித்தின்னு. முதல் பாடல். ரெண்டாவது பாடல், தின்னிடு 90 சேர் 3 மண்டலம் பன்னிடு தாண்டில் பலியாது கற்பம் தானே, மண்ணிடை மாந்தரே வருத்தி பிறக்காமல் எண்ணீடு மேனி இலந்தை பருவமே அப்படின்னு ரெண்டாவது பாடல். மூணாவது ஒரு பாடல், பருவமாய் வாழ்ந்தால் பலனேதோ வெண்ணாதே அருவமாய் ஞான வகண்ட மகா யோகம் சுரூபமாய் வாய்க்கும் சுகசித்தியாடலாம் நிருபமாய் பாழ் நிலையம் வெளியாமே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல்.
என்னை உண்மையாகவே ஒரு ஒழுக்கு உலுக்கிடுச்சு இந்த பாடல். ஏன்னா நான் ஒரு விஷயத்தை தேடும் போது எனக்கு அதை பற்றி எனக்கு முழுசாக தெரியணும்னு நினைப்பேன். எல்லார்கிட்டையும் கேட்கறதுக்கு போனால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒரு மாதிரி சொல்கிறோம், எனக்கு புரியவே இல்லை, நமக்கு மண்டையில் ஏறலை. அடுத்தவங்க நம்ம ஒரு விஷயத்துக்கு ஒரு டவுட்டுன்னு சொல்லி ஒருத்தன்ட்ட கேட்க போகிறோம். அவங்க ஒன்று ஒன்று ஒரு 10 பேர்கிட்ட கேட்டேன், 10 பேர் விதவிதமாக வித்தியாச கோணத்தில் சொல்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே புரியவே இல்லை. எனக்கு இந்த பாடல் தான் எனக்கு புரிய வச்சது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு முதல்ல என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம சித்தர்களை பற்றி எப்போல்லாம் பேசுகிறோமோ அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஞாபகம் ஒன்று வரும். அது என்னென்னா, அவங்க ரொம்ப எங்கே இருப்பாங்களே அப்படின்னு ஒரு விஷயம் தோணும். அது இயற்கை. அதை தான் இங்கே ஆரம்பிக்கிறாரு நம்முடைய திருமூலர். அதாவது திருமூலர் கூட இதையே சித்தர்களுடைய உடல் இளமையுடன் வலுவாய் இருப்பது போல மற்றவர்களுக்கு இருப்பதில்லை. அதனால சித்தர்கள் போல் உடலை இளமையுடன் உறுதியுடன் வைத்திருக்க காய கற்பத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் இதுல முக்கியமான ஒரு விஷயம், 20 வயது வாலிபனாக இருந்தால் ஒரு மண்டலம் சாப்பிடு, 60 வயது கடந்து போயிடுச்சுன்னா 2 மண்டலம் நீ காயக்கற்பத்தை சாப்பிட்டே தீரணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது பாடலுக்கு அர்த்தம், 90 வயதை நீ நெருங்கும் போது கற்பங்களை 3 மண்டலம் நீ சாப்பிடணும் கண்டிப்பான்றாரு. ஏன்னா 90 வயது நம்ம வயது அதிகமாயிடுச்சுன்னா கற்பங்கள் நமக்கு பலன் தராதான். அப்போ அந்த டைம்ல எதுவுமே பயன் கிடையாது. அதனால மண்ணில் பிறந்த மக்களே, முதுமையில் கஷ்டமின்றி வாழ இளமையில் கற்பம் உண்ணுங்கள் அப்படின்னு சொல்றார். முதுமையில் சிக்காது என்று இளமையுடன் வாழுங்கள் அப்படின்னு சொல்லி திருமூலருடைய வாக்கு. அப்பனா திருமூலர் எவ்வளோ எங்க இருந்திருப்பார் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அடுத்தது எனக்கு கைமேல் கிடைத்த ஒரு அற்புதமான அந்த பாடலுக்கு விளக்கம் என்னன்னா, இளமையுடன் வாழ்வதற்கு கஷ்டப்பட்டு காயக்கற்பம் உண்ணுவதில் பயனே இல்லை அப்படின்றது என்று என்ன ஆதே அப்படின்னு சொல்றார். உடல் இளமையாக என்றும் இருந்தால் மட்டுமே நீ ஞான யோகம் உனக்கு சித்தியாகும், லகுவா இருக்கும். அப்பதான் பல சித்துக்களை நீ செய்யலாம். அது மட்டும் இல்லாம உன் தொடர் யோக ஞான தேடுதலுக்கு உடல் நிலை தடங்கள் இல்லாத அந்த நிலையில இருந்ததுன்னா உனக்கு சிறப்பா இருக்கும். முக்கியமா முப்பால் நிலையையும் உணர்ந்த அந்த பரிபூரணத்தை காணும் நிலையை உன்னால எளிமையான நிலையில அடையலாம் அப்படின்னு நம்முடைய திருமூலர் சொல்றார். இதுதான் என்னுடைய தேடுதலுக்கு காயமே இது மெய்யடா அப்படின்னு அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை எனக்கு புரிய வந்துச்சு. அப்போ நம்ம உடம்புல இந்த காயத்தை, நம்ம இந்த உடம்பை எப்படி பார்த்துக்கணும், இந்த கற்பம் மேலே முக்கியத்துவம் கொடு அப்படின்னு நம்முடைய குரு, நம்முடைய சித்தர் திருமூலர் சொல்றார்.
எங்கப்பா கற்பத்தை சாப்பிட்டு நிற்கிறது நான் அப்படின்னு சொல்லி பல பேருக்கு கேள்வி வரும். முயற்சி செய்யுங்கள். நானும் என்னுடைய காயக்கற்பம் வீடியோவில் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா காயக்கற்பத்தை பற்றி போட்டிருக்கேன் நிறையா. என்ன காயக்கற்பங்கள்லாம் சாப்பிடலாம், லகுவாக கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த பதிவில் நிறைய காயக்கற்பங்களை, முக்கியமாக ஒரு 11 விதமான காயக்கற்பங்களை நான் வந்து அடுத்தடுத்த பதிவில் போடலாம் என்று யோசிச்சு வச்சுருக்கேன். அது நான் யூஸ் பண்ணுற கற்ப முறைகள் ரொம்ப லகுவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் கூட. அது சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு நிகரான நம்முடைய அந்த உடல் நிலையை நம்ம வந்து பெறலாம். அதுக்கான விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த பதிவில் நான் வந்து தொடர போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you very much. உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.